ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வாங்கின ப்ராடக்ட்லாம் ரேட்டோட சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதோட வீடியோ தான் பார்க்க போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் நம்ம வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கொரியர் போட்டு ஒரு 2 டேஸில் நமக்கு வந்து பார்சல் வந்து நம்ம கைக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா, நாங்கள் என்னென்ன வாங்கியிருந்தோம் ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். திருப்பி சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. ஒரு விளக்கு, ஒரு சீப்பு, அப்புறம் ஒரு ப்ரஷ்ஷு, ஒரு பார்ட்டிஷியன் பாக்ஸு, அப்புறம் டிஷ்யூ, ஒரு டவல், அதுதான் வாங்கியிருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, மொதல் வந்து நம்ம இந்த பாக்ஸ் வந்து 150 ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். பார்ட்டிஷியன் பாக்ஸு உள்ளே வந்து 24 பார்ட்டிஷனாக இருக்குது. இதுக்குள்ளே நம்ம ஸ்டோனு, பேண்டு இந்த மாதிரி எதுனாலும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி நல்லா பார்க்க லுக்காக அழகாக இருந்தது. இதிலே தாமரை ஷேப்பில் இருந்தது. எங்களுக்கு அது வந்து அப்போ நாங்கள் கேட்கும்போது அவைலபிள் இல்லைன்ட்டாங்க. அதனால் நாங்கள் இதையே வாங்கிக்கிட்டோம். நடுவில் வந்து தண்ணி ஊற்றி பூ போட்டு சுற்றிலும் விளக்கேற்றிக்கலாம், அழகாக இருக்கும் பார்க்க. அதுக்கப்புறம் இந்த டூத் ப்ரஷ் ஒன்று வாங்கியிருந்தோம். இந்த டூத் ப்ரஷ் தான் மெயினாக நான் எனக்கு தேவைன்னு சொல்லி வாங்கியிருந்தேன். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 90 ருபீஸ். இது வந்து எப்படின்னா அட் அ டயத்தில் நமக்கு சைடில், நடுவில், இந்த சைடில் எல்லாமே க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த டூத் ப்ரஷ் 3 ப்ரஷ் இருக்கும். இங்கே உங்களுக்கு பிரித்து கூட காட்டுதேன் பாருங்கள். 3 ப்ரஷ் இருக்கா. இது நம்ம வச்சு நம்ம ப்ரஷ் பண்ணும்போது எல்லா சைடும் க்ளீன் ஆயிரும். அதுக்கு தான் இந்த ப்ரஷ்ஷு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிஷ்யூ டவல் ஒன்று வாங்கியிருந்தோம். இது வந்து 7 பீஸ் இருந்தது. இதுக்குள்ளே வந்து இது நம்ம ட்ராவலுக்கு எங்கேயாவது போகும்போது இதை யூஸ் பண்ணிக்கலாம். அது போக கிட்ஸ் எல்லாம் வச்சுருந்தோம்னா நமக்கு இந்த டிஷ்யூ டவல் வந்து யூஸ் ஆகும். இது பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணால் இப்படி தான் இருந்தது. நல்லா ஹார்டாக இருந்தது. இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்குறீங்களா? இதில் வந்து லைட்டாக நம்ம வாட்டர் ஆட் பண்ணி, லைட்டாக ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது, குறையா தண்ணி சேர்த்தாலே போதும். இந்த மாதிரி தண்ணி லைட்டாக ஊற்றிட்டு இப்போ அதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு டிஷ்யூ பேப்பர் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ இதை ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டுதே பாருங்கள். இது வந்து பார்க்கும்போது நல்லா ஒரு ஜென்ஸு யூஸ் பண்ணுவாங்கள்ல கர்ச்சீஃபு, அந்த சைஸில் இருந்தது. பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா பெரிய சைஸாகவே இருந்தது டிஷ்யூ பேப்பர் வந்து. இது வந்து நம்ம ட்ராவல் டயத்தில் ஃபேஸ் வாஷ் பண்ணி இதை வச்சு தொடச்சிக்கலாம். அதுக்கப்புறம் கிட்ஸுக்கெலாம் தேவைப்படும், பாத்ரூம் எது போனாங்கன்னா க்ளீன் பண்ணிக்கலாம் இதை வச்சு. அதுக்கு தான் இந்த டவல். இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 60 ருபீஸ். அதுக்கப்புறம் இந்த காம்பு ஒன்று வாங்கியிருந்தோம். இதோட ரேட் வந்து 90 ருபீஸ். பார்த்திங்கன்னா இந்த சீப்பு வந்து இந்த ஒரு கீழே புல் பண்ணுற மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்களா, அதை இழுத்தோம்னா அந்த முள்ளு முள்ளாக இருக்கிறது வந்து வெளியே வரும். நல்லாவே இதாக இருந்தது. திருப்பி அதை அமுத்துனோம்னா அது வந்து அந்த முள்ளு முள்ளாக இருக்கிறது வந்து உள்ளே போயிடும். முடி வந்து சீப்பில் சிக்கிச்சுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இதில் வந்து அப்படி கிடையாது. அந்த புல் பண்ணிட்டோம்னா அந்த முள் உள்ளே போடணும், முடி மட்டும் தனியாக வெளியே வந்துடும். நம்ம ஈஸியாக வந்து எடுத்துடலாம். நான் இப்போ உங்களுக்கு ஒரு டைம் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். தலையை சீவிட்டு இப்போ இதில் பார்த்திங்கன்னா 1-2 முடி வந்து இருக்குது. அதை வந்து இப்படி புல் பண்ணி இது பண்ணோம்னா நமக்கு ஈஸியாக வந்து முடியை மட்டும் தனியாக எடுத்துட முடியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.